எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So TNPSC Group 2A உடைய மெயின்ஸை நான் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இந்த 2A எக்ஸாமுக்கு மெயின்ஸ்க்கு நான் படிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கம்மியா இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, இந்த டைம் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பயங்கர சேலஞ்சிங்கா இருக்கும். ஸோ எதனால சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னா, லாஸ்ட் டைம் லாங்குவேஜ்க்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தாங்க. 60 மார்க் லாங்குவேஜ்ல இருந்து கேட்டிருந்தாங்க. போன time general English, general Tamil பெரிய கான்ட்ரவர்சிஸ் வந்ததுனால அதை எடுத்துட்டு 50 மார்க் ரீசனிங்ல இருந்தும் மீதி இருக்கக்கூடிய 150 மார்க் வந்து நமக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்தும் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே படிச்ச ப்ரிலிமினரியில சில பகுதிகள் ஓவர்லேப் ஆகும். சிலதை நம்ம இப்போ பாலிட்டியில இருக்கக்கூடியது up to state government, local governance வரைக்கும் நம்ம ஏற்கனவே படிச்சதா இருக்கும். இந்த மாதிரி தமிழ்நாடு ஹிஸ்டரி அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஹிஸ்டரியில இருந்து 30 கேள்வி கேட்கறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட நம்ம யூனிட் 8ல நம்ம முன்னாடி படிச்சிருப்போம் இல்லைங்களா, அதுதான். ஆனா அதுல ஒரு 25-30% வந்து கொஞ்சம் புதுசாகவும் இருக்கும், அதுல வந்து சேர்த்திருப்பாங்க. பாலிட்டி நம்ம ஏற்கனவே படிச்சா இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம பெருசா படிக்காத இடமா இருக்கும். இப்ப டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தலைமைச் செயலகம் என்ன பண்றாங்க அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. போர்ட்ஸ் வந்து என்ன பண்ணுது, கவுன்சில்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்றதெல்லாம் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப புதுசான ஒரு பகுதிகளாக இருக்கும். இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆரம்பத்துல இருந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம இந்த கொஸ்டின் பேப்பரை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும்னா, ஏற்கனவே 2025 பிப்ரவரியில் நடந்த மெயின்ஸ் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணாவே போதும், நம்ம இதை எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம ஓரளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி முழுசும் புதுசா இருக்கும், எல்லாமே புதுசா இருக்கும், புதிய பகுதி, சரிங்களா? நீங்க ஏற்கனவே குரூப் 1 மெயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பரிச்சயமான இடமா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப புதுசா தான் இருக்கும் நமக்கு. அட்டாமிக் பிசிக்ஸ் கூட இருக்காது, நியூக்ளியர் பிசிக்ஸ் இருக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து மரபு பொறியியல் அப்படின்னு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பத்தி கொடுத்துருப்பாங்க, ஜீன் பத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாலிமர்ஸ் பத்தி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே கொஞ்சம் புது ஏரியாவா இருக்கும், கிரே ஏரியாவா இருக்கும், நம்ம ஏற்கனவே படிக்காத ஒரு பகுதியா இருக்கும். Tamil Nadu economy and social issues நீங்க ஏற்கனவே இந்த குரூப் 2A முன்னாடி நம்ம இந்த 2 2A உடைய மெயின்ஸ் எக்ஸாம் ஒரு 6000 வேகன்சி இருந்தது இல்லைங்களா, அதுல நீங்க எழுதுனீங்க அப்படின்னா ஓரளவு எக்ஸ்போஷர் இருந்திருக்கும். இது வந்து to the point specific to Tamil Nadu தான் இருக்கும். அது மாதிரி எக்கனாமி வந்து தமிழ்நாடு எக்கனாமி தான் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து புக் வந்து ரொம்ப கிடைக்கிறது சிரமமா இருக்கும். ஸோ இது கூட டாடா மெஹரால் புக் இருக்கும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கூட. ஸோ அதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். இந்த இளையராஜா கண்ணன் அப்படின்னு ஒருத்தவங்க சஞ்சீவ் பப்ளிகேஷன் சரிங்களா, அதுல வந்து போட்டிருப்பாங்க. அந்த புக் வந்து ஓரளவு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Tamil Nadu economy and social issues வந்து கிரே ஏரியாவாக தான் இருக்கும். இதுக்கு வந்து பாலிசி நோட்ஸ் ஒரு 8 டிபார்ட்மெண்டோடைய பாலிசி நோட் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது நான் வந்து என்ன பண்றேன், அடுத்த வீடியோல ஒரு ஒரு டாபிக்கா எடுத்து ஒரு ஒரு யூனிட்டா எடுத்து இதை நம்ம எங்க படிக்கணும், ஸ்கூல் புக்ல நம்ம எங்க படிக்கணும், ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் புக் வந்து என்னது, கொஸ்டின்ஸ் வந்து எது மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேங்க. Geography of Tamil Nadu and EVSI disaster management இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 50% வந்து நம்ம ஏற்கனவே படிச்சது, 50% வந்து புதுசாக இருக்கும். ஸோ இதுல யார் நல்லா எக்ஸல் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். லாஸ்ட் டைம் 149 இதற்கான கட் ஆஃபா இருந்ததுங்க.
ரொம்ப இதை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் மெயின்ஸா இருந்ததுன்னா நான் நல்லா எழுதுனா வரல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இதுல வந்து அப்படி கிடையாது. அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின் தான். நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அழகா இந்த வேலை அப்படின்றத ஈஸியா வாங்க முடியும். ரொம்ப கஷ்டமான எக்ஸாமே கிடையாது இது. அதாவது நான் எக்ஸாம் எழுதுறதை வச்சு நான் சொல்றேங்க. 3 மணி நேரம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்டா நடக்க போகுது. நீங்க எழுதி முடிச்ச உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் 165 மார்க் சரியா போட்டிருக்கேன், எனக்கு நல்ல போஸ்டிங்கே கிடைக்கும், குரூப் 2Aல லெவல் 12 அண்ட் எபோ போஸ்டே எனக்கு கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்ம போகலாம். இப்ப இருக்கிற வேகன்சி இன்னும் கூட வளரும், அதிகமாகும், சரிங்களா? அதனால இந்த வேகன்சியை மட்டும் மனசுல வச்சு படிங்க. ஆனா ஒரு நம்பிக்கை இருக்கணும் உங்களுக்கு, இது இன்னும் அதிகமாகும், நம்ம இன்னும் நல்ல வேலையெல்லாம் இன்னும் நிறைய வரப்போகுது. இப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நான் என் சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல எடுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா இன்னும் கூட நல்லா படிக்கலாம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து வேகன்சிஸ் வந்து கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்ப நிறைய டிபார்ட்மெண்ட்ல நமக்கு கவுன்சிலிங் நடக்கிற வரைக்குமே இந்த வேகன்சியை இன்க்ரீஸ் பண்றாங்க. லாஸ்ட் டைம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு இருக்கப்ப கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம இந்த எக்ஸாம் வந்து நடக்க போற காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மார்ச் மாசம் நடக்கும். ஸோ மார்ச் மாசம் அப்படின்றது எலெக்ஷன் டைம் இல்லைங்களா? இந்த நோட்டிபிகேஷன் வந்து இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடக்குது அப்படின்னு இருக்கப்ப என்ன பண்ணுவாங்க, சீட்டை வந்து அதிகம் பண்ண பார்ப்பாங்க. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படின்றது இருக்கும் அப்படின்றதுனால நிறைய வேகன்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, அது மாதிரி இப்பயே நடக்கலாம் அப்படின்றதுனால சொல்றேன். ஓகே, இந்த 150 கொஸ்டின் ஜிஎஸ் வந்து பயங்கர ஸ்டாண்டர்டா இருக்கும், ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ரீசனிங்ல இருக்கக்கூடிய 50 கொஸ்டின்ஸ் லாஸ்ட் டைமே பாத்தீங்கன்னா இந்த 50 கொஸ்டின்ல 40 கொஸ்டின் லாஸ்ட் டைம் இருந்தது, 60 வந்து லாங்குவேஜ் இருந்தது, ஜிஎஸ் வந்து 100 தான் இருந்தது. ஆனா இந்த டைம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு வந்து 50 கொஸ்டினுமே ரீசனிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த 50 கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு நீங்க ஒரு 1.5 நிமிஷம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டுனா கூட நமக்கு 75, அதாவது 1.25 மணி நேரம் இதுலயே போயிடும். மீதி இருக்கக்கூடிய 1.75 மணி நேரம் தான் நமக்கு வந்து ஜிஎஸ்க்கு இருக்கும். ஸோ என்னன்னா அதிகப்படியான ஒரு பயிற்சி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால இந்த எக்ஸாம்ல 200 கொஸ்டினையும் அட்டன் பண்ண முடியும். சரியா பண்றோம் சரியா பண்ணல அப்படின்றது அடுத்த விஷயங்க. ரீசனிங் வந்து பயங்கர சேலஞ்சிங்கா இருக்கும். ஸோ அதை நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்றோம், ஏன்னா பசில்லாம் இப்போ கொடுத்துருவாங்க, பெரிய பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, இவருக்கு எதிரில் இவரு, இவருக்கு எதிரில் இவரு அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ ரவுண்ட் the clock வந்து இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. கலர்ஸ் வச்சு கொடுப்பாங்க. இந்த குரூப் 2 உடைய ப்ரிலிமினரிலே கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, டைரக்ஷன் அதுல இருந்து கொடுப்பாங்க, டைரக்ஷன் டிஸ்டன்ஸ் வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாதான் நமக்கு ஒரு சீரீஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நியூமரிக் சீரீஸ் கொடுத்துருப்பாங்க, ஆல்பா நியூமரிக் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஆல்பபெட் மட்டுமே வச்சு கொடுத்துருப்பாங்க, பிக்சர்ஸ் வச்சு சீரீஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு இதுவா அதுவா, 1க்கு அப்புறம் 4, 4க்கு அப்புறம் 9, எந்த காம்பினேஷன் போட்டு நம்ம அடுத்த சீரீஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் டைம் அதிகமா எடுத்துக்கக்கூடிய ஒரு எக்ஸாமா இந்த எக்ஸாம் இருக்க போகுது. ஸோ இந்த 200 கொஸ்டினை நம்ம எந்த அளவு சிறப்பாக பண்றோம் அப்படின்றது தான் இருக்குங்க. ஓகே, நம்ம டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத லான்ச் பண்ணிருக்கோம், சரிங்களா? அதனுடைய டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல அதனுடைய நான் PDF தரேன், அது நீங்க கோ த்ரூ பண்ணுங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் என்னோட சிஸ்டம்ல வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேங்க, சரிங்களா? ஸோ என்னன்னா எக்ஸாம் போர்ட்டல் நமக்கு இருக்கும். அந்த எக்ஸாம் போர்ட்டல்ல கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்டாவே இது நடக்கும். ஸோ எக்ஸாம் போர்ட்டல், இந்த போர்ட்டல்ல நம்ம வந்து மெட்டீரியல் ஆக்சஸ் அப்படின்றது கொடுத்துருப்போம். அது இல்லாம டெஸ்டோடைய ஆக்சஸ் இருக்கும். டெஸ்ட் நீங்க 1 2 3 அப்படின்னு 35 டெஸ்ட் இருக்கும். இந்த 35 தேர்வு நீங்க எழுதி முடிச்சதுக்கு பிறகு, அதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணி நீங்க எழுதி முடிச்சதுக்கு பிறகு ஷுவரா ஸ்டேட் லெவல்ல ஒரு நல்ல ரேங்க் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க, சரிங்களா?
ஸோ TNPSC Group 2A உடைய டெஸ்ட் பேட்ச் மொத்தம் 35 டெஸ்ட் இருக்குங்க. 35 டெஸ்ட்டுமே 200 கொஸ்டின் இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டாக நடக்க போகுது. இந்த எல்லா டெஸ்ட்டுமே ஆஃப்லைன்லேயும் நடக்கும், ஆன்லைன்லேயும் நடக்கும். ஸோ நீங்கள் சேலம் சரௌண்டிங்ல இருந்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் வந்து அட்டன் பண்ணலாம். இல்லை நம்ம வெளியில இருக்கோம் அப்படின்னா ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கலாம். சிபிடி டெஸ்ட் அப்படின்றது நடக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். இப்போ TNPSC Group 2A உடைய மெயின்ஸ் எப்படி நடக்க போதோ அதே மாதிரி இந்த தேர்வும் நடக்குங்க. ஓகே, ஸோ இதற்கான ஷெட்யூல் அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். ஸோ மொத்தம் 35 டெஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 27 28 டெஸ்ட் வந்து சிலபஸை நம்ம பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெஸ்ட் அப்படின்றத வைக்கிறோம். இப்போ டெஸ்ட் நம்பர் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. ஸோ ரொம்ப ஈஸியான டாபிக், ஏற்கனவே நம்ம படிச்சதா இருக்கும். அதுல preamble and philosophy of Indian கான்ஸ்டியூஷனுடைய preamble அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். நிறைய இருக்கும் இதுல. நம்ம பிரியாம்பிள் அப்படின்றது எப்ப இருந்து வந்துச்சு, அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்றது யார் பாஸ் பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம பிரிலிமினரிக்கு நம்ம நிறைய படிச்சிருப்போம். இந்த முகப்புரை பத்தி யாரு என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன அமெண்ட்மெண்ட் இதுல நடந்திருக்கு, என்னென்ன கேசஸ் இருக்கு, இது வந்து கான்ஸ்டியூஷனோட ஒரு பார்ட்டா இல்லையா அப்படின்றத வச்சு டீட்டெயிலா கொஸ்டின் அப்படின்றத எடுத்திருப்போம். சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னா ஃபெடரல் ஃபீச்சர் வந்து என்னென்ன இருக்கு, ஆஸ்திரேலியால இருந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம், அது மாதிரி யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து என்னென்ன பார்ட் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே கொஸ்டினை நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்போம். எல்லாமே ரொம்ப டீப் டஃபஸ்டா இருக்கும், ரொம்ப டஃபா இருக்கும். டஃபானா நம்ம படிக்கிறப்ப மிஸ் பண்ண இடத்த நம்ம கொஸ்டினா எடுத்திருப்போம். ஸோ டிஎன்பிஎஸ்சில இப்ப உங்களுக்கு வந்து 150 கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அதுல 50 கேள்வி கடினமான கேள்வியா இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 100 கேள்வி நம்மளால ஓரளவு ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதுல ஒரு 30-40 கேள்வி ஸ்கூல் புக்ல இருந்தே இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுல அப்படி இருக்காது. 150 கேள்வியுமே கஷ்டமான கேள்வியா இருக்கும். நம்ம எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணுவோமோ அதுதான் நம்ம வந்து கொஸ்டினா எடுத்து கேட்க போறாங்க. அது மாதிரி சீரீஸ் கம்ப்ளீஷன்ல நம்பர் சீரீஸ், ஆல்பபெட், சரிங்களா, லெட்டர் சீரீஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக் கண்டிப்பாக படிக்கணுமானா ஸ்கூல் புக்ல நீங்க ஒரு ரீடிங் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்காக ஸ்கூல் புக்ல நம்ம வேர் டு ஸ்டடி அப்படின்றது நம்ம கொடுத்துருப்போம். இதுல ரெஃபரன்ஸ் புக் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம சொல்லுவோம். நான் அடுத்து என்ன பண்றேன், பாலிட்டியை வந்து டீகோட் பண்ணி எந்தெந்த டாபிக் நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்றத சொல்றேன். லாஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வச்சு பேஸ் பண்ணி நம்ம எடுத்து சொல்லலாங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து டெஸ்ட் நம்பர் 1ல இருந்து பாருங்க எல்லாத்துக்குமே டீட்டெயிலாக போட்டிருப்போம். இந்த பிடிஎஃப் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல தர நீங்க டவுன்லோட் பண்ணி பாருங்க. பயங்கர இந்த பிடிஎஃப் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படின்றது கிடைக்கும். எப்படி நம்ம இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா கிளியரா கிடைக்குங்க. ஓகே, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டும் இது நடுவுலேயே நம்ம வச்சிருக்கோங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரிவிஷனும் அந்தந்த டைம் ஒரு 4 டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருப்போம். ஸோ ரெஃபரன்ஸ் புக் வந்து பாலிட்டிக் என்ன, எக்கனாமிக் என்ன, ஹிஸ்ட்ரிக்கு என்ன, சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்க்கு வந்து என்ன இருக்கும், ஜியாகிரபிக்கு வந்து என்ன இருக்கும், ஸோ எல்லாத்தையுமே சொல்லியிருப்போம். பாலிசி நோட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் படிக்கணுமா, எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. ஒரு சில டிபார்ட்மெண்ட் மட்டும் படிச்சா போதும். ஸோ நம்மளால ஈஸியா பாஸ் பண்ண முடியுங்க. ஓகே, இந்த டெஸ்ட் நம்ம எப்படி அட்டன் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ நமக்கு வந்து ஒரு டெஸ்ட் போர்ட்டல் அப்படின்றது இருக்குங்க. ஸோ இந்த digital Bharathi டெஸ்ட் பிளஸ் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வெப்சைட் வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் லாகின் பாஸ்வேர்ட் கேட்கும். அது நீங்கள் வந்து இந்த கோர்ஸில் என்ரோல் பண்ணதுக்கப்புறம் அதில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து லாகின் அண்ட் பாஸ்வேர்டு கொடுப்போம். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் உங்களால் உள்ள போய் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் 2Aக்கு நம்ம டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்றத நம்ம போட்டிருப்போம். இப்போ தமிழரசு மேகசின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றனால அதை நம்ம எடுத்து நம்ம உள்ள போட்டிருப்போங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பைலிங்குவல் இருக்கும். அப் டு செப்டம்பர் 2025 வரைக்கும் இருக்கும். இதுல இருந்து கேள்வி கண்டிப்பா இருக்குமா அப்படின்னா இதுல இருந்து கேள்வி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஆகஸ்ட் 2025 எடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இதுல வந்து தமிழ்லையும் கொடுத்துருப்போம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்போம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எக்ஸாம் தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கிறதுனால கண்டிப்பா இதுல இருந்து கேள்விகள் வரும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால இதை கட்டாயமா நம்ம படிச்சு ஆகணும். படித்தால் மட்டும்தான் நமக்கு வேலை, சரிங்களா? ரீசனிங்கான கிளாஸஸ் நடக்கும். ரீசனிங் வந்து மொத்தம் 20 கிளாஸா நம்ம எடுப்போங்க. ஸோ அதுல கிளாஸ் 1 அப்படின்றது நம்பர் சீரிஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை ரொம்ப டீட்டெயிலா நம்ம எடுத்திருப்போம். என்னென்ன மாடல்ல என்னென்ன டாபிக் இருக்கு அப்படின்ற வரைக்கும் ரொம்ப டீட்டெயிலா ஆல்மோஸ்ட் ஒரு 85 பேஜஸ்ல ஒரு பிடிஎஃப் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலா ரீசனிங் அப்படின்றத எடுத்திருப்போம். பாருங்க, கிளாஸ் 1 மெட்டீரியல் அப்படின்றத மட்டும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அது இல்லாம ரெஃபரன்ஸ் புக் வந்து நம்ம எந்தெந்த புக்ல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம எடுத்து போட்டிருப்பாங்க. ஆர்எஸ் அகர்வால் புக்கு, ஆர்எஸ் அகர்வாலோடைய தமிழ் இது, அது மாதிரி எஸ்எஸ்சி பேட்டர்ன்ல நிறைய கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டிருப்போம். இது இல்லாம சாப்டர் வைஸ் அப்படின்றத எடுத்து நம்ம போட்டிருப்போம். அதுவும் பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு என்னவே படிக்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்றவங்க இந்த கோர்ஸ்ல என்ரோல் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கொடுக்குற மெட்டீரியலை மட்டும் பார்த்துட்டு வந்தாவே போதும், நம்மளால ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்றத ரொம்ப ஈஸியா நம்மளால பண்ண முடியுங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ இந்த ரீசனிங் மெட்டீரியல் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேங்க. ஓகே, குரூப் 2 உடைய மெயின் டெஸ்ட் சீரிஸ். ஸோ இதில் தான் நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். எப்படி பிரித்து வச்சிருக்கோம் அப்படின்னா 200 கேள்வி, 200 கேள்வியும் ஒன்னா சிபிடியில் அட்டன் பண்ண அப்படின்னா ரொம்ப டயசம் ஆயிடுவோம், டயர்ட் ஆயிடுவோம். அதனால 3 பார்ட்டாக பிரித்து வச்சிருக்கோம். இப்போ ரீசனிங்காக தனியாக ஒரு டெஸ்ட் இருக்கும். அதில் வந்து 50 கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்கும். 1 ஹவர்ல எழுதி முடிக்கணும். 1 ஹவருக்குள்ள உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுடைய டைமிங் முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ அந்த டைமுக்குள்ள உங்களால் முடிக்கணும். டைம் வந்து நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுனால டைம் அப்படின்றத எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிஎஸ் வந்து 2 பார்ட்டாக நம்ம பிரிச்சிருப்போம். இப்போ ஜிஎஸ் டெஸ்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 ஒரு ஒரு பார்ட்ல இருந்து 75 75 கேள்வி இருக்கும். ஸோ இனிஷியல் டேஸ்ல ஒரு 10 டெஸ்ட் வரைக்கும் இது மாதிரி நம்ம பிரிச்சிருப்போம். அப்புறம் 200 கேள்வி தொடர்ச்சியாக நீங்க எழுதுற மாதிரி தான் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஜிஎஸ் டெஸ்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இப்போ ஸோ எங்களுக்கு இந்த வியூ ஆக்சஸ்ல எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ எல்லா ஆக்சஸ் கண்ட்ரோலும் வந்துடும். எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளோ நேரம் இவங்க எடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா விவரமும் எங்களுக்கு வந்துடும். ஸோ எங்களுக்கு வந்து இது பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ஓப்பன் பண்றப்ப போர்ட்டல்ல ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குங்க. ஓகே, இந்த கொஸ்டின்ஸ் ஷோ பண்றேன்.
ஸோ கொஸ்டின்ஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். எல்லாமே வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின், 3 statement 4 statement இருக்கும், அசஸ் அண்ட் ரீசன் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி கான்செப்சுவலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திங்கர் டாக்குமெண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷனை எப்படி அவங்க சொல்றாங்க, ரூசோ வந்து என்ன சொல்றாரு, எதுல இருந்து எடுத்ததா சொல்றாரு. ஸோ எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சிரமம், அதாவது கொஸ்டின் வந்து நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து நேரடியாக கேட்காம கொஞ்சம் மறைமுகமா கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து கேட்டிருப்போம், சரிங்களா? ஒரு சிறந்த சட்ட வல்லுநரான என்.ஏ. பால்கிவாலா முகவுரையை டேஸ் என்று குறிப்பிடுகிறார். ஸோ நமக்கு எல்லாமே ஹாரோஸ்கோப்பா இருக்குமா அப்படின்னு நம்ம ஹாரோஸ்கோப் போட்டுருவோம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நம்ம படிக்கணும் முகப்புரை பற்றி யார் என்ன இது சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கும், அதே மாதிரி மேட்ச் டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கும், குரோனாலஜிக்கல் டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? இந்த ஒன் வேர்ட் கொஸ்டின் அப்படின்றது ரொம்ப ரேரா ரொம்ப கம்மியாக தான் நம்ம செட் பண்ற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப டீட்டெயிலாக இந்த கோர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து உதவியா இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன இதில் நம்ம கொடுத்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரீசனிங்க்கும் இதே மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அதுவும் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். கொஸ்டினுடைய நேச்சர் அப்படின்றது ரொம்ப டஃப்பாக நம்ம இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுதுறப்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் என்னன்னா ஒரு பார்ட்டு தான் டஃப்பாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே டஃப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நம்மளால ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியுங்க. Okay, so reasoning class. So என்னென்ன கைண்ட் ஆஃப் சீரீஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டாபிக் மட்டும் எடுத்தோம், சரிங்களா? ஸோ என்னென்ன கைண்ட் ஆஃப் சீரீஸ் இருக்குது, number series, alphabet, alpha numeric, mixed series இருக்கும், கண்டினியூஸ். ஸோ இது மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு கிளாஸ் அப்படின்றது சொல்றப்ப உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா அப்படின்றது வந்துடும். ஸோ அந்த லாஜிக் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் மேத்தமெட்டிக்ஸ் கிடையாது, நம்மளுடைய லாஜிக் தான். அந்த லாஜிக்கை நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்றோம், ஒர்க் அவுட் பண்ணி அதை எப்படி நம்ம அவுட்புட் கொண்டு வரோம் அப்படின்றதுக்காக கொண்டு கொடுக்கறதுங்க. இந்த கிளாஸ்ல நீங்க எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 சம் சார் பண்ணிட்டு மீதி சம் நீங்க பண்றப்ப அதை அந்த சார் மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ இந்த ஆல்பபெட்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி மாறி இருக்கு, +1 +2 +5 வருது, இப்போ ஃபிபோனாக்கி சீரீஸ்ல வரும், சரிங்களா? பிரைம் நம்பர்ல வரும். ஸோ இது மாதிரி மாறி மாறி வரும், படம் போட்டு வர்றது. இது மாதிரி டிஎன்பிஎஸ்சில நிறைய சீரீஸ் கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இது ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கொஸ்டின் வந்து கிளாஸாக எடுத்திருப்போம். அது வந்து உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசனிங் வந்து உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, ஸோ ரீசனிங் இருக்கும். ஸோ வேர் டு ஸ்டடி அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக எடுத்து போட்டிருப்போம். ஸ்கூல் புக்கில் நம்ம எங்கே படிக்கணும், வெளியில சோர்சஸ்ல என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னு போட்டிருப்போம். டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றது இதுலேயே வந்துடும், சரிங்களா? இப்போ polity administration common reference book அப்படின்னு இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் புக்கை எல்லாத்தையுமே நம்ம இதில் எடுத்து நம்ம போட்டிருப்போம். ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய மெட்டீரியல் இருந்து பாலிட்டி தமிழ் புக்கு, சரிங்களா, Laxmikanth book, Venkatesan book, Tamilini. So இதில் இது மாதிரி நமக்கு இந்த எக்ஸாமுக்கு எந்தெந்த புக்ல ரொம்ப ரெஃபர் பண்ணணுமோ, பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பாக்குறவங்க இதுல வந்து ஈஸியா நம்ம வந்து கொஸ்டினுக்கான, அதாவது நம்ம நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபோன்லயோ சிஸ்டம்லயோ நீங்க அழகா பார்த்து நோட்ஸ் மட்டும் எடுத்து நோட்ஸ் மட்டும் திருப்பி படிச்சா போதுங்க, சரிங்களா? ஸோ அது வந்து பயங்கர யூஸ்ஃபுல். இது மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு, சரிங்களா, இதே மாதிரி ஜியாகிரபிக்கு, ஹிஸ்ட்ரிக்கு வந்து டீட்டெயிலாக எல்லாத்தையுமே எடுத்து போட்டிருப்போம். தமிழ்நாட்டுடைய தலைவர்கள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு என்ன அப்படின்ட்டு தமிழரசு அவங்களுடைய சிறப்பு புக்கு ஒன்று போட்டிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அந்த புக்கு போட்டிருப்போம். இந்த மாதிரி வெங்கடேசனுடைய புக்கு, அது மாதிரி தற்கால தமிழ்நாடு வரலாறு, பெரியார் 1000, இது மாதிரி பெரியார் பத்தி இருக்கு, திராவிடியன் மூவ்மெண்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்கிறதுனால அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அது மாதிரி ரீசனிங் வந்து நீங்க கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருப்போம், அதை உங்களுக்கு தந்துருவோம். இப்போ எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்னு ரீசனிங் டெஸ்ட் 1க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கும். ஸோ அதை நம்ம வியூ பண்ணிக்கலாங்க. என்னன்னா நீங்க ஒரு கணம் கூட இந்த எக்ஸாம் மட்டும் வெளியே போயிடக்கூடாது. ஸோ ஒரு மொமெண்ட் நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டை நம்ம திருப்பி எழுதிக்கலாம். இப்போ 35 டெஸ்ட் இருக்குன்னா நீங்க என்ரோல் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை நம்ம எப்போ வேணா எழுதிக்கலாம். ஓப்பன் ஆகிற டைம் தான் நம்ம சொல்லியிருப்போம், சரிங்களா? க்ளோஸ் ஆகுறது இந்த டைம்குள்ள க்ளோஸ் ஆகும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். ஸோ அதனால அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ எங்களோட மெட்டீரியல் இருக்கும், இப்போ டிஜிட்டல் பாரதியோடைய மெட்டீரியலோடைய ஆக்சஸும் கொடுத்துருப்போம். ஸோ அதுவும் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்றத நம்ம வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் அதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க, சரிங்களா? யூனியன் அண்ட் ஸ்டேட்டோடைய ஆர்டிகல் 1, 2, 3, 4 வந்து என்ன சொல்லியிருக்கு, சிட்டிசன்ஷிப் பத்தி சொல்லியிருக்கிறது. ஸோ எல்லாத்த பத்தியும் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எடுத்திருப்போம். அது இங்கிலீஷ் மீடியத்திலேயும் இருக்கும், தமிழ் மீடியத்திலையும் இருக்கும். இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ 26 பக்கம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி மட்டுமே இருக்கும். ரொம்ப டீட்டெயிலாக இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டுமே படிச்சாவே பாலிட்டிக்கலாக இதை மட்டும் படிச்சா போதும், டிஃபைன்டான ஏரியா தான். ஆனால் இப்போ இந்தியன் எக்கானமி, அது தமிழ்நாடு எக்கானமி, தமிழ்நாடு ஜியாகிரபி அப்படின்னு வரப்ப இது மாதிரி இந்த மெட்டீரியல் மட்டும் போதும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாதுங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வெளியில தேடி படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ இது மாதிரி நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டுக்கும் நம்ம எடுத்து டீட்டெயிலாக நம்ம போட்டிருப்போம். இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து மெட்டீரியல் வந்து பெருசா வெளியில கிடைக்காத ஒரு இடம், சரிங்களா? கிரேவான ஏரியா இதெல்லாம். மாவட்ட நிர்வாகம் ஆரம்பத்துல எப்ப ஆரம்பிச்சாங்க, அதனுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, கலெக்டருடைய பவர்ஸ் வந்து என்ன, யார் காலத்துல இதை ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அழகா நோட்ஸ் எடுத்துட்டு படிச்சுட்டு அதை டெஸ்ட் மாதிரி எழுதிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்மளால சூப்பரா பண்ண முடியுங்க. ஓகே, கொஸ்டின்ஸ் அப்படியே டைரக்டா இதுல இருந்து கூட கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ duties responses of RDO, tahsildar, deputy tahsildar, RI இதெல்லாம் நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா படிச்சுட்டோம்னா போதும். ஸோ இதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோடதுவே ஒரு ஜிஓ வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதுல அழகா எல்லாத்தோடைய duties of revenue divisional officer, RDO, group 1 deputy collector ஆனீங்கன்னா நீங்க ஆர்டிஓ ஆவீங்க, அது அவங்களுக்கு என்ன. ஸோ இதுல இருக்கக்கூடிய 54 பணிகளை தான் அவங்க செய்ய போறாங்க. கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இவங்களுக்கு இல்லாத பணிகளை ஏதாவது சொல்லுவாங்க. தாசில்தார் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை சொல்லுவாங்க, இல்லை கலெக்டர் பார்க்கக்கூடிய வேலையை சொல்லி 3 ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கு, ஒன்று தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். தாசில்தாருடைய வேலைகள் என்ன? ஸோ இது மாதிரி ரொம்ப டீட்டெயிலா அந்த மெட்டீரியல் ரொம்ப நம்ம தேடி படிக்க வேணாம் அப்படின்றதுனால நம்ம லாஸ்ட் இயர் நம்ம கிளாஸஸ் எடுத்தோம் இல்லைங்களா? ஸோ அதனுடைய மெட்டீரியலுடைய ஆக்சஸ் தரோம். ஸோ அதான் டவுன்லோடபுள் பிடிஎஃப் ஆனா இல்லை, நீங்க வியூ மட்டும் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுவே போதும். இந்த எக்ஸாமுக்கு நம்ம இதை படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாவே போதுங்க, ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்மளால மார்க் எடுக்க முடியுங்க. ஓகே, ஸோ லாகின் பாஸ்வேர்டு நம்ம போட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக இந்த எக்ஸாமை எழுதிட முடியுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எப்படி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ பாலிட்டிக்கு நம்ம கொஸ்டின்ஸ் எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பாலிட்டிக்கு Tamil Nadu economy, Tamil Nadu geography, Tamil Nadu history, science and technology ஒரு ஒரு டாப்பிக்கும் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் பாலிட்டி வந்து ஒரு 31 கேள்வி கேட்டிருக்காங்க மொத்தமாக. ஸோ 31 கேள்வியுமே எடுத்து அதை அனலைஸ் பண்ணி, ஸோ எப்படி சிலபஸ்ல இருந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, எந்த டாபிக் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம கொஸ்டினாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ சிலபஸ் இது சிலபஸ்ல எந்தெந்த பார்ட்ல இருந்து அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப, நம்மளுடைய சிலபஸை ஃபர்ஸ்ட் டீகோட் பண்றப்ப கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. பிரியாம்பிள் அப்படின்னா அந்த கீ வேர்ட்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதனுடைய பிலாசபி என்ன, பிலாசபி ஃபியூச்சர் ஆஃப் நம்மளுடைய பிரியாம்பிள் என்ன அப்படின்றதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி நம்ம எங்கிருந்து எடுத்தோம், நம்ம ஜஸ்டிஸ் அப்படின்றது நம்மளுடைய ஜஸ்டிஸ்க்கும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய ஜஸ்டிஸ்க்கும் என்ன வித்தியாசம், இது மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. Salient features, sources of constitution, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு வந்து இப்போ யூனியன் அண்ட் ஸ்டேட்ஸ் அந்த டெரிட்டரி அப்படின்னு இருக்கு அப்படின்னா ஆர்டிகல் 3 வந்து என்ன சொல்லுது, எந்த ஒரு ஸ்டேட்டையும் அட்மிட் பண்ணிக்க முடியுமா நம்மளால, எந்த ஒரு ஸ்டேட்டையும் பைஃபர்கேட் பண்ண முடியுமா, அந்த மாநிலத்தோடைய சட்டமன்றத்தோடைய ஒப்புதல் தேவையா இல்லையா, குடியரசுத் தலைவர் தருவாரா, யார் தருவாரு, கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. எத்தனை தடவை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, 1955ல தான் நமக்கு சிட்டிசன் ஆக்ட் அப்படின்றத கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டியூட்டிஸ், அப்புறம் நம்மளுடைய டிபிஎஸ்பி. ஸோ இதுல இருந்து எந்தெந்த பார்ட் ரொம்ப முக்கியம், இதில் இருக்கக்கூடிய கேசஸ் ரொம்ப முக்கியம், அமெண்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம், ஆக்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும், எந்த ஏரியாவில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்றத டீகோட் பண்ணி சொல்லியிருக்கோம். ஓகே, லாஸ்ட் நடந்த எக்ஸாம்ல இருக்கக்கூடிய அந்த 2025ல 31 கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதை வச்சு அனலைஸ் பண்றப்ப கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் பிரியாம்பிள் இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Preamble as a integral part அப்படின்னு எந்த கேஸ்ல சொன்னாங்கன்னா எல்ஐசி கேஸ்ல சொன்னாங்க. அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை வச்சு கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணி எடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு எந்தெந்த புக்கு படிக்கணும், ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. So chapter 1 and 2 of Laxmikanth. So இது மாதிரி நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டீடைல்டு டாக்குமெண்ட் அப்படின்றத அனுப்பி விட்டுருவோம், சரிங்களா? பிடிஎஃபாவே அனுப்பி விட்டுருவோம். இது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஃபர்தராக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் டியூட்டிஸ் டிபிஎஸ்பில இருந்து பாருங்க, சைல்டு லேபர் கேட்டிருக்காங்க, ஆர்டிகல் 19 கேட்டிருக்காங்க. டிபிஎஸ்பியில் ஆர்டிகல் 36, 51 உடைய அந்த மேட்ச்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு எந்த இது படிக்கணும், யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எது படிக்கணும், லக்ஷ்மிகாந்த் அதான் லட்சுமிகாந்த் தான் பாலிட்டிக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. யூனியன் கவர்மெண்ட் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. ஸோ அதுவும் நம்ம படிச்சுக்கணும். இது தமிழ்நாடு அப்படின்னு இருந்தாலுமே கூட இப்ப ஹிஸ்டரியை நம்ம எடுத்தோம் அப்படின்னா சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ட்டு நம்மளுடைய ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ராமகிருஷ்ண மிஷன், ஸோ அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ அப்ப நம்ம கொஞ்சம் வெளியிலயும் போய் நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்னா எது ரொம்ப முக்கியம்? லட்சுமிகாந்தோடைய சாப்டர் 29, 30, தமிழ்நாடு 11th பாலிட்டியில் இருக்கக்கூடிய சாப்டர் 6ல நம்ம படிக்கணும். இதுல இருந்து பாருங்க, council of minister collectively responsible, இதெல்லாம் கொஸ்டின் வந்து லாஸ்ட் டைம் கேட்டது. ஸ்டேட் லீடரு அவங்களுடைய பார்ட்டி, எந்த பார்ட்டி, அவங்க அசம்பிளியில இருந்தாங்களா கவுன்சில் இருந்தாங்களா, அது மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. லோக்கல் கவர்மெண்ட்டு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி RTO, DRO, VAO, tahsildar, deputy tahsildar, அவங்களுடைய ரோல் என்ன, பிற்காக்கு யார் தலைமை தாங்குவாங்க, இது மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஃபங்க்ஷன்ஸு, ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ்நாடு 12th பாலிட்டியில் chapter 9 and 11 Tamil Nadu manual of administration அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதுவும் நம்ம வந்து பார்த்துக்கணும். எவல்யூஷன் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல இருந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? இ கவர்னன்ஸ் நம்ம ஏற்கனவே படிச்சது தான். ஆனால் இதை இன்னும் கூட நம்ம பாலிசி நோட் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இ கவர்னன்ஸோடைய பாலிசிஸ் வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து இப்போ போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஆஃப்டர் 1990 அப்படின்னு இருக்கு. அப்போ எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும். இதுல வந்து மேத்ஸ்ல இருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ வெயிட்டேஜஸ் எந்தெந்த பகுதியில இருந்து எவ்வளவு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்றத எடுத்து நம்ம போட்டிருப்போங்க. ஸோ அது வந்து ஸோ ஷெடியூல் இதுதான். இது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல தரேன், நீங்க பாருங்க. ஸோ இதில் ஏற்கனவே இங்கே ஆஃபீஸராக ஆனவங்க, சரிங்களா, இங்கே படித்தவங்க. ஸோ நிறைய பேர் ஆனவங்க. நாங்கள் பெருசாக அந்த ஃபாலோ அப் அப்படின்றதெல்லாம் பண்ண மாட்டோம். ஒன்ஸ் படிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்களே ஃபோன் பண்ணி சார் இந்த வேலை வாங்குனாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் மட்டும் வாங்கி போடுறதுங்க. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 30 மெம்பர்ஸ் லாஸ்ட் நடந்த குரூப் 2 2Aல பாஸ் பண்ணி வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பேட்ச்ல நம்ம சொன்ன டீட்டெயில் பாருங்க. மொத்தம் 35 தேர்வுகள், 200 வினாக்கள் கொண்ட தேர்வுகள். இந்த 7000 கேள்வியுமே சேலஞ்சிங்காக இருக்கும். பை லிங்குவல தான் நடக்கும் எல்லா தேர்வும், தமிழ்ல இங்கிலீஷ்ல. ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல இருக்கும், அப்புறம் தமிழ்ல இருக்கும். CBT mode of exam. நீங்க சேலம்ல இருந்தீங்கன்னா ஆஃப்லைன்ல வந்து நீங்க எழுதிக்கலாம். ரீசனிங் வந்து 20 ஃபுல் கிளாஸஸ் இருக்கும். ஒரு ஒரு கிளாஸும் 2 ஹவர்ஸ் கிளாஸ் நடக்கும். 200 வினாக்களுக்குமே விளக்க வகுப்பு அப்படின்றதும் நடக்கும். இது வந்து ஆன்லைன் கிளாஸா நடக்கும், இல்லைன்னா ரெக்கார்டட் வீடியோவா உங்களுக்கு நாங்கள் தருவோங்க, சரிங்களா? பாடக்குறிப்புகளுக்கு தேவையான இந்த மெட்டீரியல் வந்து வெப் போர்ட்டலுடைய ஆக்சஸ் இருக்கும். இந்த மெட்டீரியல் ஆக்சஸ் இது மட்டும் போதுமா அப்படின்னா, அதாவது பாலிட்டி மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கும் ஹிஸ்ட்ரி மாதிரியானதுக்கும் போதும். இப்போ தமிழ்நாடு எக்கனாமிக்கெல்லாம் இன்னும் கூட நம்ம கொஞ்சம் வெளியில தேடி ஒரு 70 to 80% கண்டிப்பாக போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஸோ பயிற்சி கட்டணம் ஸோ 7000 ரூபாய், பழைய மாணவராக இருந்தீங்கன்னா 6000 ரூபாய். ஸோ பேமெண்ட் வந்து நீங்கள் இந்த கூகுள் பேக்கு நீங்கள் பண்ணிட்டு இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த நம்பருக்கு அனுப்புற மாதிரி இருக்கும். 8148402427க்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் உங்களை குரூப்பில் என்ரோல் பண்ணி போர்ட்டல் ஆக்சஸ் தந்துருவாங்க, சரிங்களா? ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் எங்களுடைய பில்டிங் இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து இந்த ஆஃப்லைனில் இந்த டெஸ்ட் எழுதிக்கலாம். இது இல்லாமல் நம்ம regular batch 1 year batch அப்படின்றதும் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேர்வுக்கு டிஎன்பிஎஸ்சி எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் தயாராகணும், அப்போ தான் வேலை கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதற்கு தயாராகணும் அப்படின்னா இந்த மாடியூல் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.